நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு அவங்க தாய் மாமா உட்கார்றதுக்கு சோஃபா வாங்கி கொடுத்துருக்காரு. எப்பவுமே அவங்க மாமா வேலைக்கு லீவ் போடவே மாட்டாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பா வராங்கன்னு சொன்ன உடனே நான் இன்னைக்கு வேலைக்கு போகல அப்படின்னு சொல்லி நம்ம ரெயின்சிகா பாப்பா கூட ரொம்ப நேரமா விளையாண்டுட்டு இருந்தாங்க. இனிமே பாப்பா தரையில விளையாடக்கூடாது, சோஃபால தான் உட்காந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லி அவங்க தாய் மாமா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சோஃபா வாங்கி வீட்டில் போட்டாராம். பாருங்க, நம்ம ரெயின்சி குட்டியும் அவங்க மாமா வாங்கின சோஃபால ஏறி அழகா உட்காந்துக்கிட்டாங்க. தரையிலேயே ரொம்ப நேரம் விளையாடுவாங்க. இனிமே சோஃபா கிடைச்சிருச்சு. நம்ம ரெயின்சி குட்டியோட ட்ரெஸ் அவங்க மாமா வீட்டில் நிறைய இருக்குது. அதுக்காகவே அவங்க பீரோ ஒன்று வாங்கி வச்சிருக்காங்க. இப்போ அவங்க உட்காந்து விளையாடுறதுக்கு சோஃபாவும் வாங்கி கொடுத்துருக்காங்க. வர வர நமக்கு ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் வந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் என்னோட குழந்தையோட போட்டோவும் போட்டோ ஃப்ரேமா வேணும் அப்படின்னு சொல்லி எங்களை டெய்லியுமே கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் சூப்பரா குவாலிட்டியா போட்டோ ஃப்ரேம் நாங்க வரிசையா ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நாம ரேட்டு கம்மியாகவும் குவாலிட்டி அதிகமாகவும் கொடுக்கறனால தான் நமக்கு டெய்லியும் ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் வந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.